நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணீர் மல்கச் செய்யும் ஒரு உண்மை சம்பவம். பாரா எகிப்தை சேர்ந்த பத்து வயது சிறுமி பெற்றோர்களுடன் சவுதி அரேபியாவில் வசித்து வந்தாள். அவரது பெற்றோர்கள் ஒரு வைத்தியசாலையில் வேலை செய்து வந்தனர். மகிழ்ச்சி என்பது அந்த குடும்பத்தில் நிறைந்திருந்தது. பாரா மிக திறமையான ஒரு சிறுமி. இந்த பத்து வயதிலேயே குர்ஆனை அதன் சட்டங்களோடு மனனமிட்டிருந்தாள். அந்த மகிழ்ச்சியான குடும்பத்தில் ஒரு சோக சம்பவம். எந்த விதமான முன்னடையாளமுமின்றி தாய் நோய்வாய்ப்படுகிறார். வைத்திய பரிசோதனையில் கேன்சர் அதன் இறுதி நிலையில் இருப்பதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். இந்த விடயத்தை மகளிடம் தெரிவிக்க வேண்டாம் என தாய் கேட்டுக்கொண்டாள். இந்த இளம் வயதில் அதை தாங்கும் சக்தி அவளுக்கு இல்லை, சொல்ல வேண்டாம் என்று வேண்டிக் கொண்டார்கள். மகள் தினந்தோறும் வைத்தியசாலைக்கு போய் தாயிடம் அமர்ந்து குர்ஆன் ஓதுவார். ஒரு முறை தன் சின்ன மகளிடம் மறைமுகமாக தனது மரணத்தை சொல்லி வைக்க தாய் நினைத்தாள். பாரா, உனக்கு முன் நான் சொர்க்கம் போய் விடுவேன். நீ ஓதும் குர்ஆனை தொடர்ந்து ஓது, அதுதான் உன்னை பாதுகாக்கும் என்று வார்த்தையை கூறி வைத்தாள். முழுமையாக தாயின் நோக்கத்தை புரியாது விட்டாலும் சில மாற்றங்களை உணர்ந்தாள் பாரா. ஒரு நாள் காலை வைத்தியசாலையில் இருந்து தந்தைக்கு ஒரு அழைப்பு வந்தது. செய்தி என்னவென்று முழுமையாக தெரியாத நிலையில் பாராவை அழைத்து கொண்டு வைத்தியசாலைக்கு சென்றார் தந்தை. பாராவிற்கு அதிர்ச்சியான செய்தி எதுவும் தெரியக்கூடாது என்ற நோக்க நோக்கில் பாரா, நீ வாகனத்திற்குள் இருந்து கொள், இதோ வருகின்றேன் என்று சொல்லிவிட்டு பதட்டத்துடன் வேகமாக வீதியை கடந்தார். ஆனால் பாராவின் இரு கண்களுக்கு முன்னாலே தந்தை வேகமாக ஒரு வாகனத்தில் மோதுண்டு விழுகிறார். அழுகையோடு பாரா வீதிக்கு ஓடி வந்து தந்தையின் உடலை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகின்றார். ஆம், தந்தையும் உயிரிழந்தார். பாராவிற்கு வேதனையை அதிகரிக்க இந்த அடுத்த கவலையான செய்தியை வைத்தியர்கள் மறைத்து விட்டனர். ஆனாலும் எத்தனை நாட்கள் மறைக்கலாம்? ஐந்து நாட்களில் தாயின் உடல் மண்ணறை நோக்கி சுமந்து செல்லப்படும் செய்தியை அவளுக்கு தெரிவித்தார்கள். கதறி அழுதாள் பாரா. சவுதியிலே தனித்து போன பாரா எகிப்தில் அவளது உறவினர்களிடம் அனுப்ப நண்பர்கள் ஆலோசித்தனர். ஆனால் சில நாட்கள் திடீரென பாராவும் நோய்பட்டாள். வைத்தியசாலை பரிசோதனையில் மிக மோசமான கேன்சர் தாக்கியுள்ளது என வைத்தியர்கள் தெரிவித்தார்கள். இந்த செய்தி பாராவுக்கு தெரிய வந்ததும் புன்னகைத்தாள். எனது தந்தையும் தாயும் பார்க்கப் போகின்றேன் என்று எல்லோருக்கும் முன்னால் ஆனந்தத்துடன் கூறினாள். செய்தி அறிந்த சவுதி தனவந்தர் ஒருவர் பராவை தனது முழு செலவிலும் யூகேவிற்கு அனுப்பி மருத்துவம் பார்க்க ஏற்பாடு செய்தார். ஆனால் அங்கு கொண்டு செல்லப்பட்ட பாராவின் நோய்க்கு முற்றிக்கொண்டே இருந்தது. இறுதியில் அந்த இளம் உடலில் இரு கால்களையும் வெட்டப்பட்டன.
சில மாதங்களில் பாராவையும் அல்லாஹ் தன் பக்கம் அழைத்து கொண்டான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மரணம் எப்போது எமக்கு வரும் என்று தெரியாது. சோதனைகள் எப்போது வரும் என்று தெரியாது. எவ்வளவு காலத்துக்கு நாம் சந்தோஷமாக இருப்போம் என்று கூட தெரியாது. எவ்வளவு காலத்திற்கு நாம் வாழ்வோம் என்று கூட தெரியாது. முடிந்தவரை உள்ளத்தில் ஈமானோடு வாழ்ந்து மரணிக்க எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.